ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது பாவங்க நீ பாவி என்பதற்கு போதுமானது நீ யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாயோ செலவழிக்க அவருக்கு நான் தரமாட்டேன் என்று சொல்வது நீ பாவி என்பதற்கு போதுமானது. எப்படி நம்ம மனைவி, பிள்ளை, தாய், தந்தை, அதோட நம்ம சிலருக்கு பொருந்திருப்போம், நம்மகிட்ட பணம் இருக்கும், செலவழிச்சு கொண்டு வருவோம், எல்லாம் இருக்குது. கொஞ்சம் தடுத்து சோதிச்சு பார்ப்போம். இன்றைக்குள்ள கணவன் மனைவியோட பிரச்சனையில அது மிக முக்கியமான ஒரு பகுதி. அவங்க அவங்களோட கடமையை ஒரு அடி, இவர் இவருடைய கடமை ஒரு அடி அடிச்சு விடுறது. என்ன, நான் இன்றைக்கு சமைக்க மாட்டேன், அவங்க இவர் நான் இன்றைக்கு வாங்கி தர மாட்டேன். ரெண்டு பேரும் செய்ய வேண்டியதை இயலாதுன்றது. எப்படி இந்த பிரச்சனை முடியும்? ஆனா ஆரம்ப கால பிரச்சனை எப்படி இருந்துச்சு சொன்னா, சமையல் நடக்கும், செலவும் நடக்கும், ஆனா ரெண்டு பேரும் கோபமா இருப்பாங்க. இதுதான் கோபம். நான் ரெண்டு பேரும் என்னது இது தரமாட்டேன், நான் செலவழிக்க மாட்டேன்னா பெரிய பாவம் பண்ணாங்க ரசூலுல்லாஹ். நீ யாருக்கு உணவு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு உணவு கொடுக்காமல் இருப்பது நீ பாவி என்பதற்கு போதுமானது. ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, நான் எங்கிருந்து ரசூலுல்லாஹ் தர்மங்களுடைய சிறப்பை சொல்லிட்டு வந்து வப்த பிமன் தஊல், நீ யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறாயோ அங்க இருந்து உன் செலவீனங்களை ஆரம்பி என்னாங்க ரசூலுல்லாஹ். எங்கிருந்து ஆரம்பிக்காத, பள்ளியிலிருந்தோ தியாகத்திலிருந்து ஆரம்பிக்காத, மனைவி, பிள்ளை, தாய், தந்தை அங்கிருந்து ஆரம்பி. இப்படிப்பட்ட மார்க்கத்தை எடுத்துட்டு மார்க்கத்தை ஃபாலோ பண்ணினா நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தை சம்பாதிக்கிறது என்ன செய்யும், கஷ்டமாகும். அல்ல, உங்களுக்கு மார்க்கம் சம்பாதிக்கிறதுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்குதுண்டா அது பேராசைன்னு அர்த்தம். அது என்ன பேராசைன்னு அர்த்தம். அப்ப உங்களோட அறிவு கொஞ்சம் மங்கி இருக்குதுன்னு அர்த்தம். நாளைக்கு நீங்க பெரிய ஒரு ஆபத்துல போய் விழுந்த பின்னால இந்த மார்க்கத்தை பார்ப்பீங்க. இந்த மார்க்கத்தை ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த அதாவது ஹவுஸ்மேட் அனுப்புறாங்க தானே, இந்த வேலை தொழில் செய்யலாமா, இந்த தொழில் செய்யலாமா அப்படி கேள்வி. இப்ப நாங்க என்ன சொல்லுவோம், மஹரம் இல்லாம பிரயாணம் போறதுன்றது என்னது கூடாது. அதான் என் ஹஸ்பண்ட் இப்படி செய்யறாரு, எவ்வளவு பெரிய பிழை அப்படின்னு. எவ்வளவு வருஷமா செய்யறாரு? 20 வருஷமா செய்யறாரு. நான் பத்துவா 20வது வருஷம் வந்துக்குது, 20 வருஷமா அதை செய்யறாரு. 20வது வருஷம் அந்த கேள்வி வந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தால் அந்த ரிசல்ட் அவங்க இந்த உலகத்துல அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த தவறான தொழிலுடைய ரிசல்ட், இந்த தவறான தொழிலுடைய ரிசல்ட்டை உலகத்துல அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன, இப்படி மஹரம் இல்லாத மார்க்கம் தடுத்த இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி என்று செய்யற பிரயாணம் இந்த மாதிரி செஞ்சால் நாளைக்கு அந்த அவர் நல்ல மனிதராக இருக்கலாம், நாளைக்கு அவரும் என்ன செய்வாரு, சைத்தானுடைய வலையில என்ன செய்யலாம், விழலாம். எல்லாரையும் சொல்லல, ஆனால் விழலாம். விழுந்துட்டாரு. விழுந்தா யாருக்கு பாதிப்பு? இப்ப மனைவிக்கு பாதிப்பு. அது வரைக்கும் கார், ரெண்டு வீடு, தண்ட குடும்பத்துக்கு ஒரு வீடு எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஓகே, என்றைக்கு தனக்கு வந்து அந்த அடி விழுந்ததோ மார்க்க ரீதியாக இது கூடுமா கூடாதான்னு கேள்வி வருது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே உலகத்தை எல்லாம் மீறி அனுபவிச்சால் அல்லாஹ்வுடைய உபதேசத்தை மீறுதுன்னு அர்த்தம். அது எங்களை ஒரு நாள் திருப்பி என்ன செய்யும்? அடிக்கும். அந்த நேரத்துல தான் தீனுடைய பெருமதி என்ன செய்யும்? விளங்கும். தான் திருப்பி திருப்பி சொல்றேன், நம்ம இந்து மதத்திலேயோ பௌத்த மதத்திலேயோ உலகத்தை அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்கின்ற மதத்திலேயோ நாங்கள் இல்லை. நாங்க இருக்கக்கூடிய மார்க்கம் வந்து உலகத்தை அனுபவி, நீ வியாபார பிரயாணத்துக்கு போனாலும் சரி, தொழுகை துகர ரெண்டாக்கு அசர ரெண்டாக்கு சேர்த்து தொழுவிட்டு சம்பாரி அப்படி என்று சொல்ற மார்க்கத்தில் இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அதாவது தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுட்டு என்ன செய்ய போங்கன்னு சொல்லப்படுது. அடுத்து என்ன கட்டளை? முடிஞ்ச பின்னால உலகம் ஃபுல்லா திரிஞ்சு சம்பாதிங்க. அன்றைக்கு தான் நமக்கு லீவ். அல்லாஹ் சம்பாதிங்கன்னு சொன்ன நாள் இருக்குதே, அன்றைக்கு நம்ம என்ன லீவ் ஏன்டா அது முஸ்லீம் விடுமுறைன்னு அதுக்கு பேர் வேற வச்சுக்கிறோம். வணங்கிட்டா வெள்ளிக்கிழமையில அன்றைக்கு அல்லாஹ் சொல்றான், தொழுகை முடிஞ்ச உடனே ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியில போய் நீங்க தேடி நல்லா உழைங்க அப்படின்னா நம்ம அந்த செக்ஷன் என்ன செஞ்சாச்சு, அல்லாஹ் சம்பாதிங்கன்னு சொன்னனால விட்டாச்சு. இப்ப என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால், இவ்வளவுக்கு இஸ்லாம் சம்பாதிக்க சொன்ன எல்லா வகையிலும் பாருங்கன்னு சொன்ன ஒரு மார்க்கத்துல உட்கார்ந்து கொண்டு இன்னொரு செய்தியை நான் சொல்லிக்கிறேன், எனக்கு அந்த செய்திகள் ஞாபகம் வருகிறது. அதாவது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கால மௌத்தாகிற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து என்ன சொன்னாங்க, எனக்கு ஃபாத்திமான்ற ஒரு மகள் தான் இருக்கிறாங்க, அதனால இந்த டோட்டல் சொத்தை நான் என்ன செய்ய போறேன், தர்மம் செய்ய போறேன். நாங்க இன்றைக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குது, செரிட்டியில ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன்னு என்ன செஞ்சிருவோம், டோட்டலா போட்டு அவர் அவ்வளவுதான். அப்போ அவங்களுக்கு அவங்களோட மகளுக்கு ஒரு பேர் கிடைக்கும், என்ன, என் தந்தை எனக்கே சொத்து தராமல் தர்மம் செய்தவர், பாராட்டிட்டு பேத்துருவாங்க, வாழ்க்கை போய். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கடா, இல்ல, உன் குழந்தைகளை மற்றவர்களிடத்தில் கையேந்துகின்ற நிலையில் விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறை உள்ளவர்களாக விட்டு செல்வது சிறந்தது. இப்படி நீங்க தர்மம் செய்ய வேண்டாம். யாருடைய ஆன்மீகத்தையும் தவறாக பயன்படுத்தாத ஒரு மார்க்கம் இது. யாருடைய ஆன்மீக உணர்வையும் இதாண்டா சான்ஸ் என்று பயன்படுத்தாத ஒரு மார்க்கம். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா கொஞ்சம் இறங்கி அல்லாஹ் இப்ப 3ல் 2, சரி நம்ம இப்போ ஒரு மாதிரியா மார்க்க ஆன்மீகம் பயன்படுத்தலைன்னு காட்டிட்டோம், 3ல் 2ஆவது எடுத்துக்கொள்ளும்னு ரசூலுல்லாஹ் நினைக்கல, மிச்ச கூடாதுன்ட்டாங்க, அதிகம்ட்டாங்க. 3ல் 1, 3ல் 1க்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, சுலுஸ் வசுலுசு கசீர், 3ல் 1 கூட அதிகம் தான். அதனாலதான் இப்னு அப்பாஸ் எல்லாம் சொன்னாங்க, வசியத்து செய்கின்றவர் 3ல் 1க்கு குறைய வசியத்து செய்யுங்க, ரசூலுல்லாஹ் அதை விரும்பலைன்னா. சுப்ஹானல்லாஹ், ஆன்மீகம் என்றா பொருளாதாரத்தை அப்படியே புதைக்கிறேன்னு விளங்கி வச்சுக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு செல்லுங்கன்னாங்க. நமக்கெல்லாம் தெரியும், கஅப் இப்னு மாலிக் அந்த 50 நாட்கள் பகைச்சுக்கின்ற ரசூலுல்லாஹ் கோவிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அவர் ஓடி வந்து என்ன சொன்னார், என் டோட்டல் சொத்திலிருந்து நான் என்ன செய்ய போகிறேன், மீள போகிறேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இவர் பெரிய ஒரு தௌபாலி வந்திருக்கிறாரு, ஓகேன்னு அப்படியே கவர்மெண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்களா? இல்ல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அம்சிக் அலைக பஅத மாலிக், உங்களோட சொத்துக்கள்ல கொஞ்சத்தை உங்களுக்கு வச்சுக்கோங்க, உங்களோட சொத்துக்களை கொஞ்சத்தை உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள், மத்தத்தை தர்மம் செய்யுங்க. தர்மம் எங்க செஞ்சார் தெரியுமா? சொந்தக்காரருக்குள்ள பிரிச்சு கொடுக்க சொன்னார் ரசூலுல்லாஹ்.
சுபஹானல்லாஹ். ஏன்னா எல்லாரும் பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? மார்க்கத்தை ஃபாலோ பண்ணா சம்பாதிக்கலாம். ஹல இன்றைக்கு அப்போ லைஃபான ஒரு ஹதீஸை வச்சுக்கிறாங்க, வட்டியுடைய வாசமாவது வருமாமே, வட்டியுடைய புகையாவது வருமாமே. இவர் வட்டி எடுக்கிறதுக்கு அந்த ஹதீஸ் தான் காரணமா, அது இல்லாட்டி அவர் எடுத்திருக்க மாட்டாரு என்ற மாதிரி என்ன செய்யறாங்க, வட்டியுடைய புகையாவது வந்து படும், வட்டியுடைய காற்றாவது வந்து படும். லைஃபான ஹதீஸ். அப்படி இல்லை, ஒரு முஸ்லீம் என்றைக்கும் என்ன செய்யலாம், ஹலாலான வாழ்க்கையோட என்ன செய்யலாம், வாழ முடியும். ஒரு சூழல் ஒத்தனுக்கு ஏற்படலாம், உலகம் உள்ள அப்படி ஒரு சூழல் என்ன செய்யாது, ஏற்படாது. எனவே நாம இந்த விஷயத்துல முதன் முதலாக, அதாவது இந்த உலக வாழ்க்கை என்ற சிந்தனைக்குள்ள நம்ம மூழ்கினோம் என்றால் நம்ம வந்து தவறாக வழி நடத்தப்படுறோம் அர்த்தம். ஏன் நம்ம உலகத்துல வாழுங்க என்று சொல்ற மார்க்கத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம். உலகத்தில் வாழுங்கள் என்று சொல்லுகின்ற ஒரு சமுதாயத்தில் நாம உட்கார்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இடத்துல இருந்து மார்க்கம் எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்குன்னா அப்ப அர்த்தம் வேற, நம்ம பேராசைப்படுகிறோம் என்னது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான சிந்தனைகள் எங்களுக்கு என்றைக்கும் நம்ம எவ்வளவுதான் விளக்கம் கிடைச்சிட்டாலும் மரணத்தை எதிர்பார்த்த வாழ்வுக்கு என்ன செய்யாது, உதவவே உதவாது இந்த சிந்தனைகள்.